அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி ஏப்ரல் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வழக்கம் போல நமது பண்ணையில் இன்றைய புது வரவாக நல்ல பால் வெள்ளை நிறத்தில் இரண்டாம் ஈற்றில் சுழி சுத்தமான மடிக்கூச்சம் இல்லாத நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட நிறை சினை தோராயமாக இன்னும் ஒரு இருபது நாளுக்குள் கன்று போடும் தருவாயில் உள்ள யாருக்கும் பார்த்தவுடன் பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல முகலட்சணமான எல்லோரும் விரும்பி கேட்டிருந்த நிறம் சுத்த பால் வெள்ளை நிறத்தில் உடல் கூச்சம் மடிக்கூச்சம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாத நல்ல அழகான புதிதாக ஒரு நாட்டுக்குட்டை பசு வாங்க விரும்புகிறவங்களுக்கும் ஏற்ற வகையிலான ஒரு நல்ல பசுவை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதனுடைய மற்ற விளக்கங்கள், சுழி விவரங்கள், மடி விவரம், மடிக்காம்புகள் எல்லா விவரங்களும் இந்த பதிவில் தொடர்ந்து காட்டுகிறோம். அதாவது இந்த பசு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என யாரும் வந்த முதல் நாளே கையாளக்கூடிய வகையில் ஒரு நல்ல குணமான, ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு விவசாய குடும்பத்தில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என எல்லாரும் கையாண்ட அவர்களுடைய கை வளர்ப்பில் இருந்த நல்ல முகலட்சணமான நல்ல திமிழ் அமைப்புள்ள இடுப்பளவு உயரம் கொண்டது தான் ஒரு பசு. இது நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்டது. நாங்கள் எவ்வளவோ பசுக்கள் விற்பனைக்கு கொண்டு வருகிறோம். எந்த ஒரு பசுவும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பழகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் எடுத்துக்கும். இந்த பசு பாருங்கள், எந்த வித மடிக்கூச்சமும் இல்லை. வைத்த கால் நகர்த்தாமல் அது பாட்டுக்கு இருக்குது. தோல் பை சுருக்கம் நல்லா இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கறவை திறனும் உங்களுக்கு நல்லா இருக்கும். தீவன மேலாண்மை, மேய்ச்சல் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு நேரத்துக்கு ஒரு ஒன்றரை முதல் ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கண்டிப்பாக இருக்கும். கன்றுக்கு போக நீங்கள் எடுக்கலாம்.
பாருங்கள், எந்த அளவு ஒரு முகலட்சணம், அழகான கொம்பு அமைப்பு, குணத்தை பாருங்கள். ஒரு புதிதாக இன்று தான் நம்ம பண்ணைக்கு வந்திருக்கு. மடி காம்புகள் விவரம் காட்டுறோம். நான்கு காம்புகளும் தெளிவாக இருக்குது. நல்ல பூங்காம்பாக இருக்குது. இன்னும் மடி இறக்கும். இன்னும் இருபது நாட்கள் இருக்குங்கிறதுனால இன்னும் நல்ல முறையில் மடி இறக்கும். கால் கட்ட தேவையில்லை. ஆக புதிதாக வாங்குறவங்களுக்கும் ஏற்ற ஒரு நாட்டுக்குட்டை பசுவாக இந்த பசு இருக்குது. பாருங்கள், இன்னைக்கு காலையில் தான் இந்த பசு நம்மக்கிட்ட வந்திருக்குது. எவ்வளோ அழகாக நம்ம அண்ணனோட பழகுது பாருங்கள். அது வந்து தாடையெல்லாம் சொரிஞ்சு கொடுக்க சொல்லி கேட்குது நம்மக்கிட்ட. பெரும்பாலான நாட்டு பசுக்கள் வந்து இவ்வளோ இணக்கமாக புதிதாக பழகுறவங்ககிட்ட கூட பழகிறது அரி அரிது. அதனால் இந்த பசு வந்து யாரும் நம்பி வாங்கலாம். அந்த அளவு ஒரு உங்களுக்கு ஏற்ற மாதிரியாக நிறைய பேர் கேட்டிருந்த மாதிரி நல்ல குணத்தோடையும் முகலட்சணத்தோடையும் ஒரு அழகோடையும் ஒரு சினை பசுவை கொண்டு வந்திருக்கோம். இன்னொரு இருபது நாட்களுக்குள்ளாகவே கன்று ஈன்றுவிடும். நல்ல நீளமான வால் அமைப்பு எல்லாமே இருக்குது. அனைத்து அங்க லட்சணங்களும் நிறைந்த ஒரு குட்டை பசுவாக இருக்கிறது. குறைந்த அளவு இடவசதி இருக்கிறவங்க, சிறிய அளவிலான பண்ணை வைத்திருக்கிறவங்க, சுழி விவரங்கள் காட்டுறோம். அவங்களுக்கு ஏற்ற மாடு இது. சுழி விவரங்கள் இப்போ காட்டுறோம். நெற்றியில் வந்து ஒரே சுழி, ஸ்தானத்தில் வந்து சரியாக இருக்குது. வேறு எந்த தவறான சுழிகளும் நெற்றியில் இல்லை. அதே போல் புடதியில் இருக்கக்கூடிய சுழி, கொட்டை சுழின்னு சொல்லுவோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சுழி. அண்ணன் கை காட்டுறாரு, ஒரு சுழி தான். திமிலுக்கு பின்னால் முதுகில் இருக்கிறது ஒரே சுழி. வேறு எந்த ஒரு தவறான சுழிகளும் இந்த பசுவில் இல்லை. ஆக சுழி சுத்தமான ஒரு பசுவாக இருக்குது. முதல் முதலாக மாடு வாங்குறவங்க, வீட்டுக்குன்னு ஒரு மாடு அப்படி வாங்குறவங்க கூட அழகாக எந்தவித தயக்கமோ பயமோ கூச்சமோ இல்லாமல் வாங்கலாம். கயிறு மற்றும் நடைப்பழக்கம் பாருங்கள், அதுலேயும் எந்த குறையும் இல்லை. புதிதாக மாடு வாங்குறவங்க இந்த விவரங்களையும் பார்த்து வாங்குவது நல்லது. அந்த வகையில் எந்த ஒரு தவறும் இந்த பசுவில் இல்லை. உங்களுக்கு இந்த பசு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்குது. மேலதிக விவரங்கள் எதுவாக இருந்தாலும் பேசி தெரிஞ்சுக்கிடுங்க. விலை விவரங்கள் எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் நம்ம வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. இதுபோல் நிறைய நாட்டின பசுக்கள், சிவகங்கை மாவட்டத்துக்கே உரிய நாட்டுக்குட்டை பசுக்கள் வளர்ப்பு கன்றுகள், பால் மாடுகள், சினை மாடுகள் நிறைய பதிவேற்றிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பார்த்தவுடன் எந்த ஒரு பசு பிடித்திருந்தாலும் உடனடியாக எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு கூப்பிட்டு பேசி எந்த விவரங்களாக இருந்தாலும் பேசி தெரிந்து வாங்கிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.